ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு இந்திய அரசியலில் மிக பெரிய வரலாற்று திருப்பம் ஏற்பட்ட ஆண்டாக கருதப்படுகிறது. அட்டல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி அரசு வெறும் ஒரே ஒரு வாக்கினால் பிரதமர் பதவியை இழந்தது. இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யார் காரணம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக இப்போது பார்க்கலாம் வாருங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு இந்தியாவில் லோக் சபா தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் பிஜேபி மற்றும் காங்கிரஸ் இரு தேசிய கட்சிகளும் கடுமையான கூட்டணியுடன் களம் கண்டனர். இதில் பிஜேபி கூட்டணி அதிக இடங்களை பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. அட்டல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையில் என்டிஏ கூட்டணியால் அரசு உருவானது. அதில் தமிழ்நாட்டின் முக்கிய கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் செல்வி ஜெயலலிதா தலைமையில் பதினெட்டு சீட்டுகளுடன் முக்கிய கூட்டணியாக பங்காற்றியது. பிரச்சனையின் ஆரம்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் வாஜ்பாய் தலைமையில் என்டிஏ கூட்டணி அரசு உருவானது. அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருந்தாலும் அது முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகளின் ஆதரவை மட்டுமே நம்பியிருந்தது. அதிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிக முக்கிய இடத்தில் இருந்தது. ஆனால் சில மாதங்களிலேயே கூட்டணிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தொடங்கின. காரணம், மத்திய அரசிடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து சில முக்கிய கோரிக்கைகள் எழுப்பப்பட்டன. அதில் தமிழ்நாட்டின் ஆளுநரை மாற்ற வேண்டும், திராவிட முன்னேற்றக் கழகம் அரசுக்கு எதிராக மத்திய அரசு சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், ஒரு சில வழக்குகளில் மத்திய அரசு தலையிட வேண்டும் என்பவைகளாகும். இக்கோரிக்கைகள் மத்திய அரசின் பக்கத்திலிருந்து உடனடியாக நிறைவேற்றப்படவில்லை. இதிலிருந்து அதிமுக மற்றும் பிஜேபியின் உறவு தளரத் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டின் ஆரம்பத்தில் அதிமுக மற்றும் பிஜேபி இரு கட்சிகளின் உறவின் நிலைமை மிகவும் மோசமடைந்து அதிமுக ஆதரவை மறுபடியும் பெற்றால் மட்டுமே அரசு நிலைத்திருக்கும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டது. இரு தரப்பும் மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. பின்பு இறுதியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஏப்ரல் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டில் தனது கட்சியின் ஆதரவை திரும்பப் பெற்றார். இது இந்திய அரசியலில் மீது மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவமாக அமைந்தது. நம்பிக்கை வாக்கெடுப்பு. பின்பு ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. அப்போது என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக இருநூற்று அறுபத்தொன்பது வாக்குகளும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருநூற்று எழுபது வாக்குகளும் கிடைத்தது. பின்னர் ஒரே ஒரு வாக்கு குறைவால் அட்டல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான அரசு கவிழ்ந்தது.
இந்தியாவின் வரலாற்றில் ஒரு வாக்கில் விழுந்த ஒரே மத்திய அரசு இதுதான். இதில் மிகப்பெரிய அபூர்வம் என்னவென்றால், இந்தியா கூட்டணி ஒரு வாக்கு அதிகமெடுத்தது. ஆனால் அவர்களாலும் ஆட்சி அமைக்க முடியவில்லை. அவர்கள் ஒன்றுபட்ட கூட்டணியாக செயல்படவில்லை. பிரதமர் யாரென்று அவர்களுக்கு இடையே சலசலப்பு ஏற்பட்டது. அதிக சீட்டுகள் யாரிடமும் இல்லாத காரணத்தால் நாட்டின் ஜனாதிபதி கே ஆர் நாராயணன் அவர்கள் மறு தேர்தலை அறிவித்தார். அரசு வீழ்ச்சி மற்றும் மறு தேர்தல். நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி அடைந்தவுடன் பிஜேபி அரசு உடனே ஆட்சியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் வந்தது. பின்னர் இந்தியா முழுவதும் கூட்டணி அரசின் நிலைத்தன்மை மீதான சந்தேகம் உருவானது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இந்தியா புதிய பொதுத் தேர்தலுக்கு சென்றது. புதிய தேர்தல் செப்டம்பர் மாதம் முதல் அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. இந்த தேர்தல் இந்திய அரசியலை முழுமையாக மாற்றியது. இந்த முறை மக்கள் என்டிஏ கூட்டணிக்கு இருநூற்று தொன்னூற்றெட்டு இடங்களை கொடுத்தார்கள். இந்தியா கூட்டணிக்கு நூற்று முப்பத்தாறு இடங்களை மட்டுமே கிடைத்தது. இதனால் என்டிஏ பெரும்பான்மையாக ஆட்சியை கைப்பற்றியது. vajpayee மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த முறை அரசாங்கம் மிகவும் நிலைத்து நின்றது. மறுதேர்தலில் தமிழக கட்சிகள் jayalalithaa தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்டிஏ கூட்டணியின் ஆதரவை வாபஸ் பெற்றதில் மக்களுக்கு கடும் அதிருப்தி ஏற்பட்டதால் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற முடியாமல் தடுமாறியது. அதனால் தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது இடங்களையும் திராவிட முன்னேற்றக் கழகம் கைப்பற்றியது. ஆனால் மாறாக இம்முறை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முழுமையான ஆதரவும் என்டிஏ கூட்டணிக்கு சென்றது. முடிவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டில் ஒரு வாக்கினால் அரசு விழுந்தது ஒரு வரலாறு என்றால், அதே வீழ்ந்த அரசே மீண்டும் எழுந்து சில மாதங்களில் மக்களின் ஆதரவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றதும் ஒரு வரலாறாக மாறிவிட்டது. இது இந்திய அரசியலில் ஒரு சிறந்த தலைமை மற்றும் மக்களின் ஆதரவு எவ்வளவு முக்கியம் என்பதை நிரூபித்து காட்டியது. இதை பற்றிய உங்களின் கருத்தை கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற இன்னும் பல அரசியல் கதைகள் மற்றும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.